போராடவே உருவான பாவைகளே, நாள் யாவுமே ஜெயமாகும் தேதியிலே, உன் வேதனைகள் பனி போலே நீங்கிவிடும்.
ஹலோ ரம்யா, என்னடியே அப்புறம் என்னாச்சு ரம்யா? உன்னை பொண்ணு பார்த்துட்டு போயிட்டாங்களா? என்ன சொன்னாங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க? போ சரவணா, நான் உன் மேல கோவமா இருக்கிறேன் தெரியுமா? நீ பண்ண வேலையால நான் ரொம்ப டென்ஷனா இருக்கேன். நான் தேவையில்லாத போயிட்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க முன்னாடி என்னை கிளம்பி போய் நிக்க சொல்லிட்டு இப்ப என்ன நடந்துச்சு தெரியுமா? அதாண்டி, அதான் என்ன நடந்ததுன்னு தான் நானும் கேட்கறேன். விஷயத்த சொல்லு, ஏன் கோவப்படுற? என்ன நடந்திருக்குன்னு ஓரளவுக்கு என்னால யூகிக்க முடியுது. நான் பரவாயில்ல, நீ சொல்லு. ஆனா என்ன நடந்ததுன்னு. என்ன சரவணா, என்ன நீ யூகிக்கிற? நீ என்ன நினைக்கணும்னு ஆசைப்படுற? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நான் நிச்சயதார்த்தம் பண்ணி அவங்க கூட கட்டின்னு போனதா நீ நினைக்கிற? ஏ ரம்யா, ஏன் தேவையில்லாம பேசுற? வள வள வளன்னு விஷயத்த மட்டும் சொல்லு. கட்டிட்டு போகணும்னு ஆசைப்படுறேன் நானு. அப்ப நீ நான் லவ் பண்றது நீ உண்மை நினைக்கலையா? நீ நான் ஏதோ பொழுதுபோக்கு தான் லவ் பண்றேன்னு நீ நினைக்கிறியா? நீ பேசுறத பார்த்தா அப்படிதான் இருக்கு. பின்ன என்ன நீ, நான் எங்க அக்கா கிட்ட இந்த மாதிரி விஷயத்த சொன்னேன் தெரியுமா? இந்த மாதிரி நான் அவளை லவ் பண்றேன், அவர் என்ன சின்சியரா லவ் பண்றான்னு சொன்னா அதுக்கு என்ன தெரியுமா சொல்லுது எங்க அக்கா? அந்த அளவுக்கு அவர் சின்சியரா லவ் பண்றாருன்னா எதுக்கு உன்னை மாப்பிள்ளை வீட்டுக்காரர் முன்னாடி போய் கிளம்பி நிக்க சொன்னாரு? இந்த மாதிரியா சொல்லுவாங்க லவ் பண்றாங்க? நீ நம்பாத ரம்யா, அவன் ஏமாத்திட்டு போயிடுவான். நீ என்ன பண்ற, இந்த மாப்பிள்ளை பிடிச்சிருந்தா இதே ஓகே சொல்லு, இவனே கட்டிக்கிட்டு போ அப்பா சொல்ற மாதிரி. ஏன் அவனால நம்புறா அப்படின்னு சொல்றாங்க தெரியுமா? இந்த மாதிரி விஷயம் சொல்றதுக்கு ஏன்னா அந்த மாதிரி சொல்லுவாங்க. அடுத்தவங்க பொண்ணு பார்க்க வராங்கன்னும் போது அதை போய் தடுக்கணும்னு தான் நினைப்பாங்க. நீ என்ன போயிட்டு கிளம்பி நில்லுன்னு சொல்ற போயிட்டு நீ சொன்ன நான் கூட அப்ப கூட சரின்ட்டேன். எங்க அக்கா சொல்லும் போது எனக்கு உரைக்குது. ரம்யா, உங்க அக்கா சொல்றது சொல்லிட்டு கிடக்கட்டும். உனக்கு தெரியாதா நம்ம லவ் பண்ற விஷயம்? நான் எந்த அளவுக்கு உன்னை விரும்புறேன், நீ எந்த அளவுக்கு என்ன விரும்புறேன்னு உனக்கு தெரியும்ல? எல்லாத்தையும் தெரிஞ்சு ஏன் ரம்யா இந்த மாதிரி பேசுற நீ? இப்ப மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க என்ன சொல்லிட்டு போனாங்க அதை மட்டும் சொல்லு. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க என்ன சொன்னாங்கன்னு சொல்லுமா? சொரக்காய்க்கு உப்பு இல்லைன்னாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க என்ன சொன்னாங்க என்ன சொன்னாங்க கேக்குறேன். ரம்யா, நீ ரொம்ப கோவப்படுற, ஏன் அந்த அளவுக்கு கோவப்படுற? அவங்க என்ன சொன்னாங்கன்னு மட்டும் தானே கேக்குறேன். நீ கோவப்படுறத பார்த்தா அவங்க பிடிச்சிருக்கு, நிச்சயதார்த்தம் எப்ப வச்சுக்கலாம் கேட்டு போன மாதிரி இருக்குது, அதானா? பின்ன அதான் நடக்கும். என்ன மாதிரி அழகான பொண்ணு போயிட்டு அங்க கிளம்பி என்னன்னா சொல்லுவாங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க? பிடிக்கல சொல்லுவாங்க, பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க. எவனாவது என்ன பார்த்து பிடிக்கலன்னு சொல்லுவானா? ஐயோ அடாடாடாடாடா, அந்த அளவுக்கு அழகா நீ? நீ அழகான பொண்ணு, உன்னை போயிட்டு நீ போயிட்டு அங்க நின்னா எந்த மாப்பிள்ளையா இருந்தாலும் உன்னை பிடிச்சிருக்குன்னு தான் சொல்லுவாங்களா? சரி ரம்யா, சரி சரி, நீ சொல்றத நம்பி தானே ஆகணும். அப்புறம் ஏதோ சொல்ற, விடு விடு.
சரவணா, நான் நேர்ல வந்து வச்சுக்கினா உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது சொல்லிட்டேன் நானு. அப்ப நான் அழகு இல்லையா? என் அழகை பார்த்தா நீ லவ் பண்ண? சரி ரம்யா, சரி ரம்யா, கோவப்படாத, நீ அழகு தான் நான் ஒத்துக்கிறேன் நானு. சரி, இப்ப நிச்சயதார்த்தம் என்னைக்கு வைக்கிறேன்னு சொல்லு. அங்க மேற்கொண்டு ஏதாவது பேசுனாங்களா? சரவணா, நீ என் கோவத்தை மேலும் மேலும் ஏத்திக்கிட்டே போற தெரியுமா? நிச்சயதார்த்தம் என்னைக்கு வச்சுக்கிறாங்கன்னு கேக்குற சரவணா. நீ என் நிச்சயதார்த்தத்துக்கு வந்து நீ சாப்பிட்டு விருந்து சாப்பிட்டு போறியா? என்ன சரவணா நீ பேசுறது கொஞ்சம் கூட நல்லாவே இல்லை. நீ இந்த மாதிரி பேசிட்டே இருக்கும்போது அப்படியே கிட்ட வரைக்கும் போ, கல்யாணம் மணமேடை வரைக்கும் போ, தாலி கட்டுற நேரத்துல தடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி அடுத்தவங்க என்ன கட்டி விட்டுருவ போல. நீ சொல்றது என்ன நம்ப முடியல சரவணா. எங்க அக்கா சொன்ன மாதிரி தான் நடந்ததுவோன்னு நினைக்கிறேன். அது எப்படி ரம்யா, நிச்சயதார்த்தம் வரைக்குமா நான் உன்னை விடுவேன் நினைக்கிறேன்? நீ நிச்சயதார்த்தம்ன்றது பாதி கல்யாணத்துக்கு சமம். அந்த மாதிரி நான் உன்னை அந்த நிலைமைக்கு விடுவேன் நீ நினைக்கிறியா? நீ நிச்சயதார்த்தம் எதுவுமே நடக்காது. சும்மா கேட்டேன் நான், ஏதாவது டேட் சொல்லியிருக்காங்களான்னு. அதுக்குள்ள எங்க வீட்டுல என்னன்னு பேசிட்டு சொல்றதுக்காக தான் கேட்கறேன். நீ ஏன் துரு துருன்னு அவசரப்பட்டே இருக்கிற? நீ என் மேல கோவப்பட்டுட்டே இருக்க. நீ என்ன சொன்னதா நீ நம்புவனா நீ? பின்ன என்ன சரவணா, நீ இந்த மாதிரி வந்து கல்யாணத்துக்கு ஒத்துக்கு சொன்னதே வந்து எனக்கு பிடிக்கல. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க போய் கிளம்பி நின்னு சொன்னதே. அதான் அந்த மாதிரி பேசுறேன். நீ எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடு, நீ என்னதான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு. என்னது இது, மாமா கதவை திறந்து போட்டு உட்கார்ந்து இருக்கிறாரு, யார்கிட்ட போன் பேசுறாரு? சரி உள்ள போவோம். சரிடி ரம்யா, நீ சொல்ற மாதிரி சத்தியம் பண்ணி கொடுத்தா நம்புவல நீ? சத்தியம் பண்ணி கொடுக்குற ரம்யா. ரம்யாவா? யார்கிட்ட மாமா பேசுறாரு? ஆ சரி, சொல்லிட்டே இருக்காத, சத்தியம் பண்ணு, அப்பதான் நம்புவேன் நானு. ரம்யா, உன்னை நான் மனப்பூர்வமாக காதலிக்கிறேன். இது என் அம்மாவின் மீது சத்தியம். நீ என்ன லவ் பண்றது எனக்கு தெரியும். என்னை கல்யாணம் பண்ணி பண்ணி சத்தியம் பண்ணு. நான் இந்த பிறவியில் ரம்யாவை மட்டுமே திருமணம் செய்து கொள்வேன். வேற எந்த பெண்ணையும் நினைத்து கொடுக்க பார்க்க மாட்டேன். வேற எந்த பெண்ணையும் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன். உங்க அத்தை பொண்ணு பூமாரியே திருமணம் செய்ய மாட்டேன்னு சொல்லு. என்னடி ரம்யா, ஒவ்வொன்னுத்துக்குமா நான் சத்தியம் பண்ண முடியும்? சரி, சத்தியம் பண்ணதான் நீ நம்புற. சரி, சத்தியம் பண்றேன். நான் எங்க அத்தை பொண்ணான பூமாரியை எந்த காலத்திலையும் நான் திருமணம் செய்து கொள்ள விரும்பவில்லை. திருமணமும் செய்து கொள்ள மாட்டேன். இது என் அம்மாவின் மீது சத்தியம். போதுமாடி ரம்யா, இப்ப நம்புவியா? இல்ல சரவணா, இப்பயும் என்னால உன் மேல நம்பிக்கை வைக்க முடியல. உன் அத்தை பொண்ணு பூமாரி உன்னைதான் காட்டிப்பா, இல்ல வேற யாரையும் கட்டிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு குறிக்கோளா இருக்கிறான். அப்ப நீ என்ன பண்ணுவ? உங்க வீட்டுல சொல்றாங்கன்னு சொல்லிட்டு உங்க அம்மா தான் உனக்கு முக்கியம், உங்க குடும்பம் தான் முக்கியம் நீ ஒரு நாள் என்கிட்ட சொல்லியிருக்க. அவங்க எது சொன்னாலும் செய்வேன் அப்படின்னு. அப்ப நீ கடைசி நேரத்துல பூமாரி சூசைட் பண்ற நிலைமை கூட போய் மிரட்டுவா. அப்ப நீ என்ன பண்ணுவ? கல்யாணம் பண்ணாலும் பண்ணிப்ப. எனக்கு உனக்கு நிச்சயதார்த்தம் நடந்தாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும் சரவணா. ரம்யா, நீ ஏன் அப்படி பயப்படுற? நீ பூமாரி என்ன கல்யாணம் பண்ணியிருந்தா ஆசைப்படாது, எனக்கும் தெரியும். ஆனா நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் விரும்பவே இல்லை பூமாரிய. அவ தான் என்ன கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணின்னு சொல்லின்னு இருக்கிறா. இப்ப வேற ஒரு விஷயம் நடந்திருக்கு தெரியுமா? நான் கூட எப்படா பூமாரியை சமாளிக்கிறது பூமாரியை சமாளிக்கிறதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்போ ஒரு விஷயம் எனக்கு தெரிய வந்தது. அதனால பூமாரி எப்படி நான் எனக்கு விருப்பம் இல்லை, நான் உன்னதான் விரும்புறேன் சொன்னா அவ ஏத்துப்பான்னு நினைக்கிறேன். என்ன சொல்ற சரவணா? நீ என்ன சொல்ல வரன்றது எனக்கு விளங்கல, புரியுற மாதிரி சொல்லு.
எங்க அத்தை பொண்ணு பூமாரி யாரோ ஒரு வீட்டுக்கு போயிட்டு வந்திருந்தா. அங்க ஒரு பையன் இருக்கிறான் போல. அவனும் இவங்களும் ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்துக்கிறாங்க. அந்த பையன் வந்து பூமாரிட்ட ஒரு கிஃப்ட் கொடுத்துருந்தான். அந்த கிஃப்ட்டை நான் எதர்ச்சியா எடுத்து பிரிச்சு பார்த்தா அதுல என்ன எழுதிருக்குன்னா வந்து பூமாரியை விரும்புறான் போல. அதனால வந்து பூமாரிக்கு வந்து நான் யாரையாவது வேற யாரையாவது லவ் பண்றேனா அப்படின்னு என்கிட்ட பூமாரி வந்து என்கிட்ட கேட்க சொல்லிட்டு, அப்படி நான் யாரையா விரும்புறனோ இல்லை கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இல்லைன்னா வந்து ஃபோன் பண்ணி பேச சொல்லிக்கிறான் அந்த லெட்டர்ல. அப்ப அவனுக்கு வந்து பூமாரியை பிடிச்சிருக்குன்னா அப்ப பூமாரிக்கு அவன் மேல லைட்டா ஏதோ ஒரு இருந்திருக்கும் தானே. ஏன்னா அவன் கிஃப்ட் கொடுத்தா வாங்கிட்டு வந்திருக்காள பூமாரி. அப்ப பூமாரிக்கு அவன் மேல ஏதோ ஒரு இது இருக்குன்னு தானே அர்த்தம். இதுக்கு மேல இங்க நின்னு இவர் பேசுறதெல்லாம் கேட்க முடியல, நான் ரூமுக்கே போறேன். சரி சரவணா, அப்புறம் என்ன பிரச்சனை? இந்த மாதிரி நீ என்னதான் விரும்புறேன்னு வீட்டுக்கிட்ட சொல்லு. பூமாரி அதே மாதிரி பூமாரியும் அந்த பையனையும் சேர்த்து வச்சுட்டு அப்புறம் நான் பிரச்சனை சால்வ் ஆயிடும்ல. நீ எவ்வளவு சீக்கிரம் என்ன வந்து இந்த மாதிரி விஷயத்துல இருந்து காப்பாத்துறியோ அப்பதான் நான் நிம்மதியா இருப்பேன். நிச்சயதார்த்தம் வரைக்கும் என்னை இட்டுன்னு போய் என்னை வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்காத சரவணா. சீக்கிரமா உங்க வீட்டுல சொல்லு, இந்த மாதிரி அந்த பையன் விரும்புறான்ல அதையும் வீட்டுல சொல்லு, பூமாரிட்டு உண்மையை எடுத்து சொல்லு. ரம்யா, நீ நினைக்கிற மாதிரி நான் நினைக்க மாட்டேனா, யோசிக்க மாட்டேனா? ஆனா அதில் தான் ஒரு சிக்கலே. பூமாரியும் சூர்யாவையும் சேர்த்து வைக்கிறதுல பிரச்சனை இல்லை. ஆனா இதுல ஒரு பெரிய ஒரு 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 சோகமான ஒரு விஷயம் நடந்துருச்சு. இப்ப என்னன்னா பூமாரி 3 மாசமா மாசமா இருக்காளாம். இப்ப இந்த கர்ப்பத்துக்கு யார் காரணம் எனக்கு தெரியல. இதை இந்த மாதிரி இருக்கும்போது நான் எப்படி சூர்யா கூட சேர்த்து வைக்கிறது? அது ஒரு பாவமாயிடாது. சரவணா, என்ன சொல்ற? பூமாரி கர்ப்பமா இருக்காளா? என்னடா சரவணா, பூமாரி நல்ல பொண்ணு தானே நீ என்கிட்ட சொல்லியிருக்க, எப்படி இந்த மாதிரி நடந்தது? இவக்கு மாசமா இருக்கன்றது பூமாரிக்கு தெரியுமா? உனக்கு எப்படி விஷயம் தெரியும்? அதுவா ரம்யா, பூமாரி நல்ல பொண்ணு தான், நான் இல்லைன்னு சொல்ல. இவன் இந்த மாதிரி வேற ஒரு ஊருக்கு போயிருந்தான்னு சொன்னால பூமாரி, அங்க என்னோட ஃப்ரெண்டு தீபக்னு ஒருத்தவன் அங்க ஹாஸ்பிட்டல் வச்சு பார்த்துருக்கான். யாரு? சூர்யாவையும் இந்த பொண்ணையும். அப்ப இவங்க ரெண்டு பேரும் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு டாக்டரை பார்த்துட்டு வெளியே வந்திருக்காங்க. தீபக் எனக்கு உடனே ஃபோன் பண்ணி இந்த மாதிரி டாக்டரை பார்த்துட்டு ரெண்டு பேரும் வெளியே வராங்க, பூமாரி யார் கூட இருக்கான்னு கேட்டான். எனக்கு தெரியலடா, நீ டாக்டரை போய் விசாரிடா அப்படின்னா. டாக்டர் கிட்ட போயிட்டு இந்த மாதிரி வந்து இப்போ வந்து போனாங்களே அவங்க வந்து எதுக்கு வந்து போனாங்க அப்படின்னு கேட்டிருக்கான் போல அந்த பையன். அதுக்கு வந்து டாக்டர் என்ன சொல்லியிருக்காரு, இப்போ வந்து போனவங்க வந்து புருஷன் பொண்டாட்டி, அவங்க வந்து கர்ப்பமா இருக்காங்க அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காரு டாக்டர். இதை வச்சுதான் அவ கர்ப்பமா இருக்கான்றது எனக்கு தெரியும். சரவணா, நீ என்ன நீ இப்படி முட்டாளா இருக்கிற? இந்த மாதிரி வேற ஒருத்தன் சொன்னான்றதெல்லாம் நம்புற. நீ வந்து டாக்டர் கிட்ட இட்டுன்னு போயிட்டு செக் பண்ணு. இந்த மாதிரி அடுத்தவங்க சொல்றதெல்லாம் நம்பாத. நீ நல்லா யோசிச்சு பாரு, டாக்டர் என்ன சொல்லியிருக்காரு? இப்ப வந்துட்டு போனவங்க புருஷன் பொண்டாட்டி தானே சொல்லியிருக்காரு. அப்புறம் இவங்க என்ன அந்த பையனும் பூமாரி நான் புருஷன் பொண்டாட்டி, அவங்க டாக்டர் ஏதோ சொல்லியிருக்காரு, உன் ஃப்ரெண்டு கூறு கட்டவன் போல அவன் என்னமோ சொல்லியிருக்கான், நீ நம்புற. எதா இருந்தாலும் தெளிவா விசாரி சரவணா. இந்த மாதிரி ஒரு பொண்ணு மேல தேவையில்லாம பழி சுமத்தாத. ஆமா, நீ சொல்றது கரெக்டு தான் ரம்யா, புருஷன் பொண்டாட்டின்னு டாக்டர் சொல்லியிருக்காரே, இதை கூட நான் யோசிக்கவே இல்லையே. ஆனாலும் இன்னொரு விஷயமும் நடக்குது இந்த பக்கம். சரி, நான் இவங்க அம்மா கிட்ட போயிட்டு பூமாரி, அவங்க அம்மா கிட்ட போயிட்டு பூமாரி எங்கன்னு கேட்டா உண்மையை தானே சொல்லி வைக்கணும்.
அவங்க அம்மா என்ன சொல்றாங்கன்னா வேற ஒரு பொய் சொல்லி என்கிட்ட சமாளிக்கிறாங்க. ஏன் என்கிட்ட பொய் சொல்லணும்? அப்ப அவங்க பொய் சொல்றதை பார்த்தா என்னமோ மயக்கிற மாதிரி தானே இருக்கு. அப்புறம் டாக்டர் வந்து என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, அந்த பொண்ணு மயக்கம் போட்டு வீட்டை விழுந்துட்டாங்கன்னு சொல்லி தான் அவர் இட்டுன்னு வந்தாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு டாக்டர். அதே மாதிரி இங்க வீட்டுக்கு வந்தோடனே இந்த பூமாரி என்ன சொல்றா, நான் மயக்கம் போட்டு விழுந்துட்டேன் அப்படின்றா. எல்லாத்தையும் யோசிச்சு பார்க்கும்போது எங்கேயோ ஒரு மாதிரி இடிக்குதான். ஆனா வந்து இது எப்படி நான் கன்ஃபார்ம் பண்றது எனக்கு தெரியல ரம்யா. சரவணா, ஆனா நீ மாட்டி எதை எல்லாத்தையும் நம்பாத, நல்லா தெளிவா போயிட்டு விசாரின்னா. நீ பூமாரியை கூட்டுட்டு போய் கூட இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ல விசாரி, இல்லையா பூமாரிட்ட நேரடியா இதை பத்தி பேசு. நீ ஏன் எதுவும் நினைச்சுக்காத, பூமாரி வந்து அந்த மாதிரி பொண்ணு இருக்க மாட்டா. ஏ ரம்யா, அங்க யாருக்கிட்ட போன் பேசிட்டு இருக்கிற? இங்க உன்னை ரூம்ல தேடிட்டு கிடக்குற, நீ என்ன அங்க போய் நின்னு பேசிட்டு கிடக்குற? தனியா போய் யாருக்கும் தெரியாம பேசுறியா? இந்த வாரம், இந்த வாரம் இரு. என்னடி ரம்யா, உங்க அப்பா குரல் கேக்குற மாதிரி இருக்கு? ஆமா சரவணா, எங்க அப்பா தான் கூப்பிடுறாரு, அவருக்கு வேற வேலையே கிடையாது. சரி சரி நான் போனை வைக்கிறேன், வந்தா அப்புறம் காய்ச்சி மூச்சுன்னு கத்துவாரு. சரி நான் போனை வைக்கிறேன். அதே மாதிரி வந்து பூமாரி விஷயத்துல தெளிவா விசாரி. அப்புறம் வந்து இந்த நிச்சயதார்த்தத்தை பத்தி எப்படி நிறுத்துறது, உங்க வீட்டுல பேசுறத பத்தி பேசுனா, நீ என்ன விரும்புறன்ற விஷயத்த உங்க வீட்டுல சீக்கிரமா சொல்லு. இதுக்கு ஒரு முடிவு கொண்டு வா. சரி நான் போனை வைக்கிறேன். சரி ரம்யா, சரி ரம்யா, சரி போனை வச்சிரு. அப்பா நானே வந்துட்டேன், நீங்க இங்க வந்து வர தேவையில்ல, நானே தான் வரேன். என்னது இது? நான் கதவு கொஞ்சம் ஒரு கிழிச்சு தானே வச்சிருந்தேன், கதவு ஃபுல்லா திறந்துருக்கு. யாராவது வந்தாங்களா என்னவா தெரியல. மாமா என்னை ஏமாத்திட்டாரு. நான் சின்ன வயசுல இருந்து சரவணாவை தான் கட்டிக்கணும்னு ஆசைப்பட்டேன், அது நடக்காது போல. நான் அவரை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறன்ற விஷயம் அவருக்கு தெரிஞ்சு ஏன் வேற ஒரு பொண்ணை லவ் பண்ணாரு? அப்ப எனக்கு நம்பிக்கை துரோகம் செய்யணும்னே முடிவு பண்ணி தான் செஞ்சிருக்கிறாரு மாமா. இவ்வளவு நாளா அவரு என் கூட முகம் கொடுத்து பேசல, ஆனா கல்யாணம் பண்ணிப்பாருன்னு நினைச்சிட்டு இருந்தேனே, என் ஆசை எல்லாம் மண்ணா போச்சு. இப்படி நடக்கணும் நான் துளி கூட எதிர்பார்க்கல. என்னைக்கா இருந்தாலும் மாமா கூட தான் நமக்கு தீர்மானம் நடக்கும்னு நினைச்சேனே, அதுவும் என் முன்னாடியே அவரு சத்தியம் பண்ணி கொடுக்குறாரு அந்த பொண்ணுக்கு. மாமா யாரையும் விரும்ப மாட்டாரு, என்னதான் கல்யாணம் பண்ணிப்பாருன்னு எத்தனை நாள் நான் நினைச்சிட்டு இருந்தேன். கனவெல்லாம் கண்டதே நானே மாமா கூட கல்யாணம் நடக்கிற மாதிரி, எல்லாமே பொய்யா போச்சு. இப்படி ஒரு இடிய கடவுளே எனக்கு யானி தந்த, இது என்னால தாங்க முடியல.
எனக்கு நினைவு தெரிஞ்சதுல இருந்து மாமாவை மட்டும்தான் நான் மனசுல நினைச்சேன். வேற எந்த பையனையும் வேற யாரையுமே நான் மனசுல நினைக்கல. எத்தனையோ பேர் என்கிட்ட லவ் லெட்டர் கொடுத்தாங்க, உன்னை விரும்புறேன்னு சொன்னாங்க. ஆனா யார் மேலேயுமே எனக்கு விருப்பம் வரல. மாமாவை தான் நம்ம கட்டிப்போன்னு சொல்லிட்டு எவ்வளவு ஆசை ஆசையா இருந்தேனே. ஏன் மாமா இப்படி என்ன ஏமாத்திட்டீங்க? இந்த விஷயத்த முன்னாடியே என்கிட்ட சொல்லியிருந்தா கூட ஏதோ கொஞ்ச நாள் ஆசைப்படுறதை நிறுத்தி அதுல இருந்து வெளியே வந்திருப்பேனே. இப்ப கூட நான் கேட்டனே மதியம், உங்களுக்கு என்ன கட்டிக்க விருப்பமா, வேற யாரையாவது லவ் பண்றீங்களான்னு. என்கிட்ட போய் சொல்லி மறைச்சிட்டு இப்ப அந்த பொண்ணுக்கு சத்தியம் பண்ணி கொடுக்குறாரு. இவ்வளவு நாள் நாங்க தனியா இருந்தோம். சரி மாமாவை இனிமேல் நம்ம தினமும் பார்க்க போறோம், அவர்கிட்ட பேச போறோம், ஜாலியா இருக்கலாம்னு நினைச்சேனே. இந்த மாதிரி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே. இது கனவா நனவா? எங்க அம்மாவும் அப்பப்ப சொல்லுவாங்க, எங்க அத்தையும் சொல்லுவாங்க, சரவணா உனக்கு தான், உனக்கு தான், நீ சரவணாவுக்கு தான், சரவணாவுக்கு தான் சொன்னாங்களே. இப்படியே சொல்லி சொல்லி என் மனசுல ஆசையை வளர்த்தாங்க. நானும் ஆசையை வளர்த்துக்கிட்டேன். இது என்னால தாங்க முடியலையே. சின்ன வயசுல இருந்து நாம எப்ப மாமாவை கட்டிப்போம், மாமாவை கட்டிப்போம், எப்ப இந்த வீட்டுக்கு வருவோம், எப்ப இந்த வீட்டுக்கு வருவோம்னு எவ்வளவு நாள் நான் கனவு கண்டிருப்பேன். அக்கா திருமணம் ஆனதுக்கு அப்புறம் அக்கா கூடயே நாமளும் போய் இருக்க போறோம், இன்னும் ரெண்டு ஒரு மருமகளா நாமளும் இந்த வீட்டுக்கு வர போறோம்னு என்னென்னமோ நினைச்சிட்டு கிடந்தனே. கடைசி மருமகளா நாம தான் வருவோம், நாம தான் வருவோம்னு நினைச்சனே. இப்படி எல்லாமே பொடி பொடியா ஆயிடுச்சு. என் ஃப்ரெண்டுங்க கூட எத்தனையோ தடவை சொல்லியிருக்காளுவ, இந்த மாதிரி நம்பாத, மாமாவை தான் கட்டிப்பேன், மாமாவை தான் கட்டிப்பேன், ரொம்ப பீத்திக்காத, அவன் வேற யாரையாவது கூட லவ் பண்ணிட்டு போயிடுவான், அதனால வேற ஏதாவது பையனையாவது லவ் பண்ணு, அந்த பையன் கொடுக்குற லெட்டரை ஏத்துக்கோ, இந்த பையன் கொடுக்குற லெட்டரை ஏத்துக்கோன்னு சொன்னாலுவ. அப்ப கூட நான் உறுதியா இருந்தேனே மாமா என்னை கட்டிப்பாரு, என்னால தாங்க முடியல.
பூமாரி நேரம் லெட்டர் படிச்சிருப்பாளே, ஏன் ஃபோன் அடிச்சு நம்ம கிட்ட பேசவே இல்ல? ஒருவேளை விருப்பம் இல்லையோ, இல்ல லெட்டர் படிக்கலையா, இல்ல என்னவா இருக்கும்? சரி நாமளே ஃபோன் பண்ணி கேட்கலாமா என்னன்னு? மணி வேற 8 ஆகுது, இப்ப ஃபோன் பண்ணலாமா வேணாமா?
இதுக்கப்புறம் நான் என்ன பண்றது, எனக்கு ஒண்ணுமே புரியலையே. இவ்வளவு நாள் நம்ம மாமாவை தான் கட்டிப்போம்னு நினைச்சிட்டு இருந்தேன், இந்த வீட்டுக்கு தான் வந்து வாழ போறேன்றதே சின்ன வயசுல இருந்து இப்படியே தான் மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருந்தேன். இதுக்கப்புறம் நான் என்ன பண்றது? அம்மாவும் இந்த வீட்டுல தான் கட்டி கொடுக்க போறோம் அப்படின்ற நினைப்புல இருக்காங்க. இது நடக்காதுன்னு தெரிஞ்சு அவங்களும் என்ன பண்ணுவாங்க, ஒண்ணுமே புரியலையே. இதுக்கு இடையில சூர்யா சார் வேற லெட்டர் எழுதி கொடுத்துருக்காரு, அவர் என்னை கட்டிக்க விருப்பப்படுறாருன்னு. ஸோ ஃபோன் வேற போட சொல்லியிருந்தார் லெட்டர் படிச்சதுக்கு அப்புறம். ஃபோனும் போடலை. சரி அவரா ஃபோன் போட்டால் பேசிக்கலாம்.
ரிங் மட்டும் போயிட்டே இருக்குது, போன் எடுக்கவே மாட்டாங்க பூமாரி. என்னவா இருக்கும்? ஒருவேளை கோவமா இருக்காங்களோ என் மேல?
சூர்யா சார் வேற ஃபோன் பண்றாரு. இந்த ஃபோனை எடுக்கிறதா வேணாமா, ஃபோன் எடுத்தா லெட்டர் படிச்சிட்டியான்னு கேட்பாரு. லெட்டர் படிச்சிச்சுன்னா அப்ப என்ன ஓகேவா என்னன்னு கேட்பாரு. ஃபோன் எடுக்கலாமா வேணாமா? சரி ஃபோன் எடுப்போம்.
ஹலோ சூர்யா, சொல்லுங்க.
என்ன பூமாரி, போன் எடுக்க இவ்வளவு நேரமா? ஏன் போன் எடுக்க இல்ல? என் மேல ஏதாவது கோவமா இருக்கீங்களா?
சூர்யா நீங்க வேற, நான் வேற ஒரு சோகத்துல இருந்தேன், நான் கவலையா இருந்தேன், நான் தான் போன் எடுக்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டே இருந்தேன். பக்கத்துல தான் போன் இருக்கு. சரி சரி சொல்லுங்க, என்ன விஷயம்?
என்ன பூமாரி தெரியாத மாதிரி கேக்குற? அதான் அந்த கிஃப்ட் ஓபன் பண்ணியா?
கிஃப்ட் ஓபன் பண்ணி நீங்க எழுதி இருக்க லெட்டரையும் படிச்சேன்.
லெட்டர் படிச்சிட்டீங்களா? ஆனா நீங்க லெட்டர் படிச்ச மாதிரியே தெரியலையே, ஏதோ படிக்காம ஏதோ சும்மா சொல்ற மாதிரி இருக்கு. ஒரு ஒரு உணர்ச்சி கூட இல்லையே உங்ககிட்ட லெட்டர் படிச்சதுல. நீங்க லெட்டர் படிச்சிருந்தீங்கன்னா கொஞ்சம் வேற மாதிரி பேசிருப்பீங்களே.
ஆட நீங்க வேற சூர்யா, சும்மா இருங்க. நானே வேற வேற ஒரு டென்ஷன் கவலையில இருக்கேன். நானு லெட்டர்லாம் படிச்சேன், நீங்க என்ன விரும்புறீங்க எல்லாத்தையும் படிச்சேன் நானு, படிக்காமலாம் இல்லை நானு. எனக்கு தான் நான் சொல்லிட்டேன் சூர்யா, நீங்க மாமாவை தானே கல்யாணம் பண்ணிப்பேனே, அப்புறம் எனக்கு லெட்டர் எழுதி கொடுத்தீங்க? நீங்க கோவில்ல தான் இப்ப தெளிவா பேசிட்டு தானே வந்தோம், அப்புறம் எனக்கு நீங்க லெட்டர் எழுதி கொடுத்தீங்க?
பூமாரி, நான் ஒன்னும் உன்னை கட்டாயப்படுத்தலையே, என்னோட விருப்பத்தை தெரிவிச்சேன். இது வரைக்கும் அந்த பொண்ணு மேலே எனக்கு ஆசை வந்தது கிடையாது. உன்னை பார்த்தேன் முத முத ஆசை வந்தது. சரி நம்ம ஆசையா மறைச்சு வைப்பானே சொல்லுவேன்னு சொன்னேன். இதுல என்ன இருக்கு? நான் ஒன்னும் அப்படியே உங்களை தான் கட்டிப்பேன், நீங்க என்ன ஒத்துக்கலன்னா அப்படி இப்படிலாம் மேட்டெல்லாம் போறது நானு எதுவும் பண்ண போறதில்ல. உங்களுக்கு விருப்பம் மட்டும் என்ன கட்டிக்கலாம், அவ்வளவுதான். நான் ஒன்னும் கட்டாயம் படுத்தலங்க, சும்மா அப்படியே விருப்பத்தை தெரிவிக்கணும்ல, அதுக்காக தான் நான் சொன்னேன். நீங்க உங்க மாமாவை கட்டிக்கிறதுனால கட்டிக்கங்க, நான் எந்த தடையும் சொல்ல மாட்டேன். ஏன்னா உங்களுக்கு என்ன கட்டிக்கிறதுக்கு பிடிச்சிருக்கணும், அப்பதான் நாம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்க முடியும். ஏன்னா எனக்கு மட்டும் உங்களை பிடிச்சிருந்தா போதுமா? அதுக்காக தான் நான் சரின்ட்டு லெட்டர் எழுதி கொடுத்தேன். இப்போ என்ன சொல்றீங்க? உங்க மாமா உங்களை கட்டிக்கிறாரா இல்லையா? நீங்க அவர் கட்டிக்க விருப்பப்படுறீங்களா எப்படி? நீங்க உங்க விருப்பத்தை நீங்க சொல்லலாம்.
சூர்யா உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்லலாமா வேணாமான்னு யோசிக்கிறேன், சொல்லவா? சரி சரி வேணாம் வேணாம்.
என்ன பூமாரி, என்ன ஏதோ சொல்ல வரா, அப்புறம் வாய்க்குள்ளே முழுங்குற. இருந்தாலும் சொல்லு, பரவாயில்ல. நீ என்ன சொல்றதுக்காக தான் நான் ஃபோன் பண்ணிருக்கேன். உனக்கு என்ன தோணுதோ சொல்லு. என்ன உங்க மாமா பத்தி ஏதாவது சொல்ல வரியா, இல்ல உன்னோட விருப்பமா என்ன சொல்ல வர சொல்லு. ஏதாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எதையும் ஒன்றும் சீரியஸா எடுத்துக்க மாட்டேன் பூமாரி, சொல்லு.
சூர்யா நான் மதியமா அவர்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி என்னை கட்டிக்க உங்களுக்கு விருப்பமா, நீங்க வேற யாரையாவது லவ் பண்றீங்களா அப்படின்னு கேட்டேன். அவர் என்ன சொன்னாரு, இல்ல இல்ல நான் யாரையும் லவ் பண்ணலாமா அப்படின்னு சொன்னாரு. சரி அப்ப நிச்சயதார்த்தம் எப்போ வைக்கலாம்னு கேட்டதுக்கு வச்சுக்கலாம், அதுக்கு நான் அம்மா கிட்டயும் அத்தை கிட்டயும் பேசிட்டு செய்யலாம் அப்படின்னாரு. சரின்ட்டு நான் வந்துட்டேன். இப்ப ஒரு 7 மணிக்கே போனேன் நான் எங்க மாமா ரூமுக்கு. சரி அவர்கிட்ட இன்னும் கொஞ்சம் தெளிவா பேசுவோம், ஏதாவது சொல்றாரான்னு பாப்போம். ஏன்னா பிடி கொடுத்து அவர் பேசுற மதியம் பேசும்போது ஏதோ வேண்டாம் இருப்பா சொன்ன மாதிரி தான் இருந்தது. சரி என்ன சொல்றாரு உட்காந்து பொறுமையா பேசுவோன்ட்டு நான் போனேன். அங்க போனா அவர் வந்து வேற யாரு கூட போன் பேசிட்டு இருந்தாரு. சரி யாரு கூட பேசிட்டு இருக்கா நின்னுட்டு இருந்தா. அப்புறம் தான் தெரியுது அவரு ரம்யான்னு ஏதோ ஒரு பொண்ணை லவ் பண்றாரா சூர்யா.
பூமாரி என்ன சொல்ற? அவர் வேற ஒரு பொண்ணு லவ் பண்றாரா? நான் அப்பயே சொன்னல, அவர் வேற யாராவது லவ் பண்ணுவாரு, நீ நினைச்சிட்டு கிடக்காத, மனசுல ஆசை வளர்த்துக்காத, எதுக்கு கேளு சொன்ன பாத்தியா? நான் சொன்னது உண்மையாயிடுச்சு பாத்தியா?
நான் என்னத்தை கண்ட சூர்யா, அவர் சின்ன வயசுல இருந்து எதுவுமே பதில் சொல்ல, வீட்டுல அத்தை எல்லாம் சொல்லும் போது கட்டிக்கிறேன் அப்படின்னு தான் சொன்னாரு. அவர் மனசுல வேற யாரும் இல்லைன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேனே. இப்பதான் எனக்கு உண்மையே தெரிஞ்சுது இது வேற யாரையும் லவ் பண்றாருன்றத. இதை விட கொடுமை என்ன தெரியுமா, அந்த பொண்ணு வந்து என்னதான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணுன்னு சொல்லி கேக்குது அந்த பொண்ணு. இவரு இல்ல, இவரு சொல்றாரு நான் உன்னதான் ரம்யா கட்டிப்பேன், என் அத்தை பொண்ணு பூமாரி நான் கட்டிக்க மாட்டேன், நான் என் அத்தை பொண்ணை நான் விரும்பவும் கிடையாது, திருமணம் செஞ்சுக்கணும் நான் மனசுல நினைச்சதே கிடையாது, ஒண்ணுதானே கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்றாரு சூர்யா அவரு. இதை கேட்டுட்டு அங்கிருந்து நான் அப்படியே அழுதுகிட்டே ரூமுக்கு வந்துட்டேன்.
பூமாரி, சத்தியநாமா பண்ணாரு உங்க மாமா? அந்த பொண்ணு தான் கல்யாணம் பண்ணிப்பேன், உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் சொல்லி சத்தியம் பண்ணாரு.
ஆமா, நான் தான் பின்னாடி நின்னு காதுல கேட்டுட்டு தானே இருக்கேன் எல்லாத்தையும். என் முன்னாடியே அவரு போன்ல சத்தியம் பண்றாரு, பூமாரியை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லி. இதை கேட்ட மனசு எனக்கு எப்படி இருக்கு சொல்லு? 7 மணிக்கு வந்ததுல இருந்து அழுதுட்டு தான் உட்கார்ந்து இருக்கேனே கட்டல. இப்ப நீங்க போன் போடவே சரி எடுக்கலாமா வேணாமா தான் யோசிச்சுட்டு இருந்தேன், அதனாலதான்.
அப்புறம் என்ன பூமாரி, அதான் எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடுச்சுல. நீ உங்க மாமா தான் கட்டிப்பான்னு நினைச்சிட்டு இருந்த, உங்க மாமா தான் கட்டிப்பான்னு என்கிட்டயும் சொன்னேன். இப்பதான் உங்க மாமா வேற ஒரு பொண்ணை தான் லவ் பண்றான்னு தெரிஞ்சிச்சுல. அவரு வந்து சத்தியம்லாம் பண்ணிருக்காருல, உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணுவான். அப்புறம் என்ன இப்ப சொல்லு, நான் வெளிப்படையாவே கேக்குறேன், நான் உன்னை விரும்புறேன், நீ என்ன திருமணம் செஞ்சுக்க விரும்புறியா?
இல்ல சூர்யா, இல்ல, என்னால அவ்வளவு சீக்கிரம் எங்க மாமாவை விட்டு என்னால பிரிய முடியாது. அவர் தான் என் மனசுல இப்பயும் இருக்கிறாரு. அவர் என்ன வேணா சொல்லட்டும். நான் எங்க அம்மா கிட்ட போயிட்டு இந்த மாதிரி மாமாவுக்கு எனக்கு நிச்சயதார்த்தம் பண்ண சொல்லி நான் கேட்க போறேன். நான் அவரு தான் கட்டிப்பேன் நானு. அது எப்படி ஈஸியா மனசுல இருந்து எல்லாரும் இவ்வளவு நாள் நினைச்சிட்டு இருந்தேன், நான் மாமாவை தான் கட்டிக்க போறேன், அவர் தான் எனக்கு புருஷனு. அது எப்படி ஒரு மணி நேரத்துல எப்படி தூக்கி எறிய முடியும் சூர்யா? நீங்களும் நிலைமை புரியாம பேசுறீங்க.
பூமாரி, இது தப்பு பூமாரி. உங்க மாமா தான் உன்னை கட்டிக்கணும் இது வரைக்கும் ஆசைப்பட்டதே இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அதுவும் அவர் வந்து சின்சியரா அந்த பொண்ணையும் லவ் பண்றாரு. அப்ப அந்த பொண்ணுக்கும் மாமாவுக்கும் நீ வந்து நல்லது நினைக்கணுமா இல்லையா? நீ என்ன இந்த மாதிரி சொல்ற? நீ அவருக்கு ஒன்னு விருப்பம் இருந்தா மட்டும் தான் நீ அவர் கட்டிக்கணும். அவருக்கு அந்த பொண்ணு மேலதான் விருப்பம். அவர் எப்படி உங்க கூட சந்தோஷமா இருப்பா? நீ வீட்டுல சொல்லியிருந்தாலுமே கூட, வீட்டுல ஏதாவது சேர்ந்து கல்யாணம் பண்ணி வச்சா கூட எப்படி பூமாரி சந்தோஷமா இருப்ப?
சூர்யா சும்மா இருங்க, என்னோட சோகத்தை நீங்க மேல மேல அதிகரிக்கிறீங்க. என்னால அவர் என்னால மறக்க முடியாது சூர்யா. அவர் தான் எனக்கு வேணும். நான் கல்யாணம் பண்ண அவர் தான் கல்யாணம் பண்ணிப்பேன், வேற யாரையும் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். இதுக்குதான் நீங்க இந்த மாதிரி சொல்லி சொல்லி என்கிட்ட பேசுவீங்கன்றதுனால தான் நான் போன் எடுக்கலாமா வேணாமான்னு யோசிச்சேன் நானு. பாத்தீங்களா, அதே மாதிரியே என்ன நீங்க மேல மேல இது பண்றீங்க.
சரி பூமாரி, சரி நான் உன்னை எதுவுமே கஷ்டப்படுத்தல நானு. சரி ஆமா, நீ சொல்றது உண்மைதான். ஒருத்தவங்க மனசுல நினைச்சு டக்குனு அவ்வளவு சீக்கிரம் வந்து அதை மறக்க முடியாத நான் ஒத்துக்கிறேன் நானு. சரி நான் அப்புறமா ஃபோன் பண்றேன் நானு. நீ உங்க வீட்டுல பேசி என்ன பண்றாங்களோ யோசிச்சுட்டு அப்புறமா கூட சொல்லு. 2 நாள் கழிச்சு கூட நீ உன்னோட முடிவை சொல்லலாம். நீ நான் நிச்சயதார்த்தம்னால என்ன பண்ண முடியுதோ பண்ணு, என்ன நடக்குதோ பாத்துக்கலாம். இப்போ நான் ஒன்னும் உன்னை கட்டாயப்படுத்தல. சரி அப்புறம் ஒரு விஷயம், உன்னோட குடும்ப போட்டோ இருந்தா எனக்கு அனுப்பான்.
ஏன் சூர்யா, ஏன் எங்களோட ஃபேமிலி போட்டோ உனக்கு எதுக்கு? ஏன் அனுப்ப சொல்ற நீ? அதை பார்த்து நீ என்ன பண்ண போற?
பூமாரி, நான் ஒண்ணும் கேட்கல. இந்த மாதிரி உன்னை விட்டுட்டு வந்தா உங்க அம்மா உங்க அக்கா திட்டினாங்க போனாங்கன்னு சொன்னா, அதுக்காக என்ன சொன்னாங்க, எங்க அம்மாவும் எங்க அப்பா எங்க தாத்தா தான் சொன்னாங்க. சரி அந்த பொண்ணோட குடும்பம் எப்படி இருக்கு பாப்போம், உங்க அப்பா அம்மா யாரும் பாப்போம், அந்த பொண்ணு கிட்ட ஒரு போட்டோ அனுப்ப சொல்லுடா அப்படின்னாங்க. நான் எனக்கு ஒண்ணும் கேட்கல, அவங்க தான் கேட்டாங்க. நீ ஒரு நாள் ஃபுல்லா அங்க இருந்தல, பழகின பாக்கிறதுக்காக அனுப்பலாம், அவங்க பாப்பாங்களே.
சரி சூர்யா, நான் போட்டோ அனுப்புறேன். ஆனா அந்த போட்டோ வச்சு நீங்க எதுவும் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு சொல்லிட்டு நானு. நீங்க அது மூலியமா எதுவும் பண்ணாதீங்க, நீங்களும் எதுவும் பண்ணாதீங்க. உங்க வீட்டுல காட்டுறதோட பாக்கிறதோட சரி வச்சுக்கோங்க, மத்தபடி மேற்கொண்டு எதுவும் பண்ணாதீங்க.
சரி பூமாரி, சும்மா சும்மா பாக்குறது தான் அனுப்ப சொன்னாங்க அவங்க. நீ அனுப்பு, நான் எங்க வீட்டுல எங்க அம்மா கிட்ட எங்க அப்பா கிட்ட காமிக்க போறேன். நான் தான் உங்க அம்மா உங்க அக்காவையும் பாத்துட்டுல நான் என்ன பண்ண போறேன் பாத்து அவங்க கேட்டாங்க.
சரி அதை நான் அனுப்புறேன். ஆனா அந்த போட்டோல வந்து எல்லாருமே இருக்க மாட்டோம். எங்க அப்பா எங்க அண்ணன் இருக்க மாட்டாங்க அந்த போட்டோல. நானு, எங்க அம்மா, எங்க அக்கா மட்டும்தான், 3 பேர் மட்டும்தான் அந்த போட்டோல இருப்போம். ஏன்னா எங்க அப்பா போட்டோ அது அவர் வெளிநாட்டுக்கு போனதுனால போட்டோ எதுவும் இல்ல. நாங்க இங்க இருக்கிறதுனால நாங்க 3 பேர் அப்பா போட்டோ எடுத்து போனாங்க. அதனால அவங்க 2 பேர் போட்டோ இருக்காது, எங்க 3 பேர் போட்டோ தான் இருக்கும். சரி நான் அனுப்புறேன், நீ போனை வை சூர்யா. நான் போயிட்டு எங்க அம்மா கிட்ட போயிட்டு நிச்சயதார்த்தத்தை பத்தி பேச போறேன் நானு. எனக்கு எங்க மாமாவுக்கும் எப்ப நிச்சயதார்த்தன்றதை நான் போய் சொல்ல போறேன்.
சரி பூமாரி, சரி உங்க 3 பேர் போட்டோ மட்டும் இருந்தாலும் போதும், அனுப்பு.
சரி நான் அனுப்புறேன். சரி போனை வைங்க.